Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த அடிக்கிற வெயிலுக்கு இதமாக வீட்டில் எப்படி கடையில் உள்ள மாதிரியே டேஸ்டியாக ஃப்ரூட் மிக்சர் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பழம்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அது கொஞ்சம் மசித்து விட்டுறலாம். இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக உள்ள பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மசித்து விடும்போது வெளியில் வராமல் இருக்கும். இப்போ ஒரு கப் அளவு பப்பாளி, நல்லா பழமான பப்பாளியாக தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கு பிறகு இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவு அன்னாசி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக அரை கப் அளவு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் ஸ்வீட்டான பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது மூணை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மசித்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா மசித்து விட்டுட்டேன். அதுக்காக ரொம்ப வந்து மிக்சியில் போட்டு அடித்த அளவுக்கெல்லாம் மசித்து விட்டுறக்கூடாது. இந்த பாருங்கள், கொஞ்சம் அங்கங்கே பழம் இருக்கணும். இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு அடித்து விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு சின்ன சின்னதாக கட் பண்ண ஆப்பிள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவு மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். அந்த மாதுளை முத்துக்களை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 10 பேரிச்சம்பழம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ எதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவு கருப்பு திராட்சை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம கலந்து விட்டுறலாம். திராட்சையெல்லாம் வந்து நம்ம மசித்து விடக்கூடாது, அப்படியே தான் முழுசு முழுசாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 பாதாம், ஒரு 10-12 முந்திரி. இதை வந்து நல்லாவே ஒரு 4 மணி நேரம் நல்லா நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாதாமில் வந்து தோலை மட்டும் நம்ம நீக்கிடலாம். இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இந்த பாதாமில் உள்ள தோலெல்லாம் நீக்கி எடுத்துடலாம். இப்போ தோலெல்லாம் நீக்கிட்டு இதை அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவு பால் சேர்க்கலாம். இது வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக தான் நம்ம சேர்க்கணும். நம்ம சூடான பாலை வந்து நம்ம அந்த பழங்களோட சேர்த்துடக்கூடாது. ஏன்னா பைனாப்பிள்லாம் சேர்த்துருக்கிறதுனால பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் சர்க்கரையோட சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இதில் வந்து சர்க்கரையெல்லாம் இது சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம அந்த பழங்களில் உள்ள அந்த ஸ்வீட்டே போதும். நீங்கள் அப்படி சேர்க்குறதா இருந்தால் கூட நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பாதாம் முந்திரி பால் 3 அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் ஃப்ரூட் மிக்சர் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் வந்து ஐஸ் கட்டி சேர்த்து கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம், இல்லை அப்படியே கூட குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எந்த கலரும் சுகர் எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட் மிக்சருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.